அட்ராசக்கா அட்ராசக்கா, இது திருமா தோழ திருமா அண்ணனுக்கு கிடைச்ச வெற்றிடா. அடே சப்பா, அப்பா பாபா. தோழ திருமா அவர்கள் வந்து ஒ- ஒரே ஒரு மாநாடு தான் அறிவிச்சாரு. மகளிர் அதாவது மது ஒழிப்பு விழிப்புணர்வு மாநாடு நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு அறிவிச்ச உடனே நம்ம திமுக அரசு பணிஞ்சு உடனே பாருங்க, ரெண்டு மூணு நாள் தான் ஆகுதுங்க, உடனே நாங்க படிப்படியாக குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மூடி இன்னொரு அறிக்கை மட்டும் இவர் போராட்டம் மட்டும் அறிவிச்சாருன்னு வச்சுங்களேன், ஐயோயோயோ உடனே தமிழ்நாட்டு அரசு வந்து திமுக அரசு வந்து பணிஞ்சு சாராய கடையை வ- மூடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாரு. எந்த அளவுக்கு திருமான அண்ணா அண்ணா இந்த வேங்கை வயல்ல இந்த பீத்தண்ணியை கலந்தாங்கல்ல, அதை கண்டுபிடிக்கிறதுக்கும் ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்கலாமே அண்ணே. உடனே திமுக அரசு எப்படியாவது அதை கண்டுபிடிச்சி உடனே நான் இவங்க தான் அதை குற்றவாளின்னு சொல்லிட்டு இருப்பாங்களே. ஐயோ இப்படி இது ஒரு யோசனை தெரியாம போயிடுச்சு அண்ணே. தயவு செஞ்சு இதுக்கு ஒரு அறிக்கை விடுங்கண்ணே. அண்ணா இன்னொன்னுண்ணே, இந்த கருணாபுரத்துல கொத்து கொத்தா அறுபதுக்கும் மேல செத்தாங்க பாத்தீங்களா, அந்த சாராயம் குடிச்சு, விஷ சாராயம் குடிச்சு, அது கள்ளத்தனமா திருட்டுத்தனமா காய்ச்சி, அதுவும் நம்ம திமுக ஆட்சி காலத்துல காய்ச்சி காய்ச்சி குடிச்சாங்க பாத்தியா இந்த கல்வராய மலை பகுதியில. அந்த மலைப்பகுதியில யாரெல்லாம் இதுக்கு உடனே ஒரே ஒரு அறிக்கை மட்டும் விடுங்கண்ணே. அண்ணே உண்மையிலே நீங்க அறிக்கை விட்டீங்கன்னா திமுக அரசு உடனடியா அது யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு கொடுத்துருண்ணே, உடனே பணிஞ்சிருண்ணே. நீங்க அறிக்கை விட்டாலே உடனே பணிஞ்சிருச்சு பாருங்கண்ணே. எப்படின்னு அதெல்லாம் உண்மையிலேயே இதெல்லாம் தோழ திருமா அவர்களால மட்டும்தான் முடியும். உண்மையிலேயே மனதார பாராட்டுறேண்ணே நீங்க செஞ்ச சாதனை. எனக்கு தெரிஞ்சு எப்படியும் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள சாராய கடையை படிப்படியா மூடுறதில்ல, முழுசாவே மூடிடுவாங்க. ஏன்னா மாநாடு தானே அறிவிச்சிருக்கிறீங்க நீங்க. ஒரே ஒரு போராட்டம் மட்டும் அறிவிச்சிருந்தீங்கன்னா இந்நேரம் அப்படியே திமுக அரசு பயந்து போய் கடையை மூடிடுவாங்க போங்க. என்ன ஒரு நாடகம் இதெல்லாம். ஆ? தொட்டிலையும் கிள்ளி விடுவாங்களாம், உடனே அந்த தொட்டிலையும் ஆட்டி விடுவாங்களான்ற மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி திமுக கூட்டணியிலேயே இவர் இருப்பாராம். அந்த கூட்டணியில இருந்துகிட்டே உடனே இவர் ஒரு மது ஒழிப்பு மாநாடு நடத்துவாராம். அந்த மாநாடு நடத்துவேன்னு சொல்லிட்டு சொன்னிட்டு அதுல அழைப்பு வேற மற்ற கட்சிகள் எல்லாமே, அதாவது ஒரு மது ஒழிப்பு கொள்கையை உள்ள அனைவரும் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாராம். அதுக்கப்புறம் இது இந்த மது ஒழிப்புக்காகவே போராட்டம் செஞ்சு எங்க யாரை கேட்டாலும் தென் மாவட்டத்துல இல்ல வட மாவட்டத்துல இல்ல மத்திய மேற்கு எந்த பகுதியில யாரை கேட்டாலும் அந்த சாராய கடையை ஒழிக்கிறதுன்னா யாரா அப்படின்னு கேட்டா கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க, அது பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயான்னு. ஆனா நீங்க எப்படி சொல்றீங்க தோழர் திருமான? சாதியவாத மதவாத சக்திகள் அல்லாத அதிமுக கூட வரலாம், அதிமுகவுக்கு சாராய கடையை ஒழிக்கணும்னு அவ்வளவு அக்கறையான?
விஜய் கூட வரலாம். விஜய்க்கு அவ்வளோ அக்கறையான சமீபத்துல கூட படத்துல அந்த சாராயம் குடிக்கிற காட்சியை வச்சுனே தாங்கிறாரு. அவருக்கு அவ்வளோ அக்கறையா அவங்கெல்லாம் வரலாம். ஆனா காலங்காலமா இந்த சாராய கடையை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு போராடிட்டு வர பாட்டாளி மக்கள் கட்சி தவிர்த்து வரலாம். இது என்ன மாதிரி நாடகம் தெரியுமா? திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டு நீங்க இந்த மாதிரி ஒரு மாநாடு அறிவிப்பீங்க, உடனே அவங்களும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நான் படிப்படியா குறைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே கைத்தட்டி கும்மாளமா வரவேற்பீங்க. வேடிக்கையா இல்லை இதெல்லாம்? வேங்கை வயல்ல அந்த பீத்தண்ணியை கலந்தவங்களை கண்டுபிடிக்க துப்பு இல்லை. இந்த கருணாபுரத்துல க கொத்து கொத்தா செத்தாங்களே அதுக்கு ஒரு அறிக்கை விட்டு அதை கண்டுபிடிக்க துப்பு இல்லை. ஏன் தன் சமுதாயத்தை சார்ந்தவர், சமுதாயத்துல ஒரு நல்ல ஒரு மதிக்கத்தக்க ஒரு நபரா பகுஜன் சமாஜ் கட்சியில இருந்து நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சு வந்தாரு. எல்லா சமுதாயமும் ஒன்றுபடணும், தமிழ் சமுதாயம் ஒன்றுபடணும், இந்த நாட்டை தமிழ் சமுதாயம் ஆளணும், இந்த தமிழ்நாட்டை அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுத்து ஒன்று ஒன்றுபடத்துக்கு குரல் கொடுத்து வந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து படுகொலை செஞ்சாங்க பட்ட பகல்ல. அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு போராட்டம் அறிவிச்சிருந்தீங்கன்னா அதுக்கா அதையும் எப்படியாவது கண்டுபிடிச்சிட்டுவாங்களேண்ணா. இதுல எத்தனை பேர் உடந்தேன்றது எல்லாருக்கும் தெரியும். இதுல இந்த அதாவது யார் யார் கலந்துருக்கிறாங்க இதுலலாம்ட்டு நாடே அறிஞ்ச விஷயமா இப்ப ஒவ்வொருத்தரா வந்துட்டே இருக்குது லிஸ்ட்டு. இதுல நீங்க வந்து நாடகம் ஆடுறீங்களா? யாரை ஏமாத்துறது? மக்களை வந்து தெளிவா இருக்கிறாங்க. உங்களோட இந்த பித்தலாட்ட இந்த நாடக அரசியல் எல்லாம் வந்து மக்கள் நம்ப மாட்டாங்க. உங்க நாடக அரசியலை அப்படியே கொஞ்சம் நிறுத்திக்கோங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.